தம்பியாக்கள் எல்லாருக்குமே வந்து வணக்கம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணபதி பிள்ளை சாரதாம்பாள்னு சொல்லப்படுற வேலணையை சார்ந்த இந்த அம்மா அவனுடைய அக்காவினுடைய அம்மாவினுடைய தங்கச்சி என்ன அம்மம்மா முறை என்ன இதுதான் சித்தி சித்தி ஓகே.
சித்தி அம்மாட தாங்க.
ஸோ அவருடைய இறந்த நினைவு தினத்தை முன்னிட்டு வந்து தான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து உணவுகளை வழங்கணும்னு அவ ஜோதிச்சிருந்தவா. அப்போ அந்த அடிப்படையில் வந்து இவருடைய உறவு முறைக்காரர்களால் வந்து இப்படி உணவு வழங்கணும்னு சொன்னதுக்கு நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இப்போ முந்தின நாள் தான் வந்தவா, நாளைக்கு திருப்ப ரிட்டர்ன் போக போகிறா. அப்படி இருந்தும் அங்கே வானாச்சுன்னா யாழ்ப்பாணத்தில் இந்த உணவு இதுகளை வந்து வழங்கியிருக்கலாம். ஒரு தடவை வந்து இங்கே வந்து நிவாரண பொதிகள் உங்களுக்கு தந்திருந்தவா என்ன அது தெரியும். அது மட்டும் இல்லாமல் முதல் நாங்கள் 20 பேருக்கு முதியவர் நிதி வழங்கி கொண்டு நாங்கள் இப்போ இங்கே வந்து அந்த நிவாரணங்கள் கொடுக்க வந்து சிலர் வந்து தங்களுடைய கஷ்டங்களை வந்து சொன்னதால் வந்து அம்மா வீட்டை போயிட்டு அங்கே பிரான்ஸுக்கு போயிட்டு ஜோதிச்சவா ஜோதிச்சு போட்டு தம்பி நான் என்னால் முடிஞ்ச ஒரு 10 பேருக்கு உதவி செய்யணும்னு சொல்லி முதலாவதாக வந்து என்னோட ஒரு 10 பேருக்கு உதவி செஞ்சேன். வேணா ரெண்டாம் கட்டமாக புதுசாக 10 பேர் எடுத்துனாங்க. அதில் இருக்கிறீங்களா யாராவது?
ஓ, நான்
நீங்கள் இருக்கிறீங்க என்ன? ஸோ அப்போ அதில் 10 பேர் எடுத்துருந்தாங்க. அப்போ அதுக்கு பிறகு வந்து நான் சொன்னேன், நாங்கள் நிதி கொடுக்க உங்களுக்கு தெரியும் இங்கே நிறைய பேர் வரவழைக்கிட்டோம், என்ன காசு இப்படி கொடுக்குறோம்னு தெரிஞ்சாலும் நிறைய பேர் வரவழைக்கிட்டோம். அப்போ நான் அம்மாட்ட சொன்னால் அம்மா இப்படி இப்போ உங்களை திருப்ப ஒரு 10 பேருக்கு 30,000 ரூபாய் அனுப்பினீங்க, அதையும் கொடுக்க வைக்கிற இப்போ நிறைய பேர் வந்துட்டோம்னு சொல்ல அம்மா சொன்ன உடனே இந்த வயசு போனாக்களுக்கு உண்மையாக காசு கொடுக்கணும் என்னன்னு சொன்னால் பிள்ளைகள் பராமரிப்பு இல்லாமல் வந்து கஷ்டப்பட்டு இருந்தால் உண்மைக்குமே. இப்போ தாங்கள் வந்து தாங்களும் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் உழைக்கிறோம். இருந்தாலும் அவைகளுக்கு அங்கே ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது. வயசு போனாலும் ஏதோ ஒரு வேலையை ஒன்று செஞ்சு பணம் உழைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற முதியோர்கள் வந்து கஷ்டப்படுறதை பார்த்துட்டு வந்து தன்னுடைய சகோதரர்கள் மற்றும் சகோதரர்களுடைய பிள்ளைகள் இருக்கணும் தானே, சரி கொஞ்சம் எங்களளவு திருமணம் முடிக்காத பிள்ளைகள் அப்படியான பிள்ளைகள் எல்லாம் நீங்கள் கட்டாயம் வந்து எப்படின்னு சொன்னால் சகோதரங்களை வந்து வைவோசா காசு வாங்குவா, இந்த கொடுக்கணும் தாங்கணும்னு சொல்லி கேட்கக்கூடிய ஆள். இப்போ தாங்க கொடுப்போம்லாம் கேட்க மாட்டா, எல்லாரும் கட்டாயம் உதவி செய்தே ஆகணும், அங்கே சனங்கள் கஷ்டப்படுது தாங்கணும்னு சொல்லி தான் இப்போ அந்த முதல் கொடுத்த 30,000 சேர்த்து எங்களுக்கு 1 லட்சம் ரூபா பணத்தை வந்து இப்போ அனுப்பிடுவோம். போன மாதம் வந்து நிறைய பேர் புதுசாக வாங்கியிருப்பீங்க நினைக்கிறேன். என்ன 33 பேருக்கு புதுசாக கொடுத்துருந்தாங்க மொத்தமாக அந்த பழைய பேரோட சேர்த்து. அந்த புதுசாக அதில் வாங்கினாக்கெல்லாம் கையெழுத்துங்க.
நான் போன மாதம் தான் வாங்கினேன்.
ஓகே. இதில் வந்து இன்றைக்கு வந்து இந்த உணவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணபதி பிள்ளை சாரதாம்பாள், இதில் அந்த இருக்கிற அந்த ஃபோட்டோவில் இருக்கிற வீடியோவில் காட்டுவேன். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற அம்மா தான் கணபதி பிள்ளை சாரதாம்பாள், வேலணையை புறப்படமாக கொண்டவா. அவ இறந்ததை முன்னிட்டு வந்து அவர்களுடைய பிள்ளைகள் பகிரதன் பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிறார், கிரிதரன் ஸ்ரீதரன் என்று சொல்லி 2 பேர் பிரான்ஸில் இருக்கிறோம். இந்த 3 பேரும் இணைஞ்சு தான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல உணவு ஒன்று ஆரம்பிச்சிருக்கணும். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் எதிர்பார்த்தாங்க, 100 பேர் இல்லை. ஆனால் என்ன ஒரு விஷயம்னு சொன்னால் 200 பேருக்கு மேலே சாப்பாடு சமைச்சிட்டோம். அப்போ உங்களை வீட்டில் சமைக்காமல் வந்தால் கையை வைத்துங்க, உண்மைக்கும் கையை வைத்துங்க. சரி, ஓகே, ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவ்வளோ பேரும் நீங்கள் வீட்டுக்கு தாராளமாக சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம். சரியோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நாங்கள் கொண்டு வந்து இறக்கின மாதிரி இன்னொரு செட்டும் இருக்குதாங்க. சரியா, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வடிவாக உங்களுக்கு எல்லாமே நாங்கள் பார்சல் கட்டியே தாரோம். நீங்கள் வடிவாக சாப்பிட்டு முடிய விட்டு உங்களுக்கு எல்லாருமே பார்சல் கட்டி தாரோம். சரியா? அப்போ இவாக்கு நாங்கள் ஒரு நன்றி சொல்லி விடுவோம். என்ன சொல்கிறது, இந்த பிள்ளைகள் அந்த ஒரு அம்மா இறந்த அப்புறம் வந்து இப்போ இந்த காலத்தில் வந்து இருக்க அம்மாக்களை பார்க்குற பிள்ளைகள் இல்லாமல் இருக்கிறார்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் யாரையும் குறையா சொல்ல இல்லை, சில உண்மைக்குமே இருக்கணும். அந்த அடிப்படையில் வந்து ம் ம் ஆனால் இவன் இந்த பிள்ளைகள் வந்து தாங்கள் அம்மா இறந்தும் இன்றைக்கும் வந்து அந்த அந்த நாளில் வந்து மாதம் மாதம் உணவு வழங்கி கொண்டிருக்கணும். அப்போ அந்த மூன்று பேருக்கும் நாங்கள் எல்லாரும் நன்றின்னு சொல்லி விடுவோமா? ஓகே, நன்றியா. சரி, அப்போ பகிரதன் லண்டன், கிரிதரன் ஸ்ரீதரன் பிரான்ஸில் இருக்கணும். இந்த மூன்று பிள்ளைகளுக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய நேரம் கதைக்கு இல்லாதன்னு சொன்னால் நீங்களும் சரியான பசியில் இருக்கீங்க, நாங்களும் சரியான பசியிலான் இருக்கிறோம். அப்போ எல்லாரும் சாப்பிடுவோமா? ஓகே, முதல்ல அம்மாவுக்கு நன்றி சொல்லிவிடுங்க. ஏன்னு சொன்னால் அம்மா மிக முக்கியமாக வந்தது உங்களை எல்லாரையும் பார்க்கத்தான். சரியா? சரி, வாங்கம்மா, சாப்பிடுவோமா? ஓகே.